வைகுண்ட சுவாமி சித்தர் வரலாற்றின் சுருக்கம். அவதார புருஷர்கள் காலத்தின் குழந்தைகள். இவர்கள் மக்களின் சமூக சமய நெருக்கடிகளை தீர்த்து வைக்கும் மகாத்மாக்களாக மண்ணில் மலர்கிறார்கள். அவர்கள் தமக்கென வாழாமல் பிறருக்கென வாழ்கிறார்கள். குணம் என்னும் குன்றில் வீற்றிருக்கிறார்கள். யான் எனது என்னும் செருக்கறுத்து வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வதால் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படுகிறார்கள். பகவான் வைகுண்டர் கிபி ஆயிரத்து எண்ணூற்று ஒன்பதாம் ஆண்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் தாமரைக்குளம் எனும் ஊரில் பொன்னு நாடார் வெயிலாள் தம்பதியருக்கு மகனாகப் பிறந்தார். இவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் முத்துக்குட்டி என்பதாகும். தன் வீட்டிலேயே திருமால் கோவில் வைத்து வைணவராக தம் ஆன்மீக வாழ்வை தொடங்கிய அவர் ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி மூன்று மார்ச் முதல் நாள் வெள்ளிக்கிழமை திருச்செந்தூர் கடலுள் மூழ்கி ஞானம் பெற்று மூன்று நாள் கழித்து வைகுண்ட சுவாமியாக வெளிப்பட்டார். பின்னர் தீவிர சமய வாழ்வில் ஈடுபட்டார். சாதியின் பெயரால் ஒரு மதம் மக்கள் பிரியக்கூடாது என்றும் ஒரு மதத்தின் உட்பிரிவுகளுக்குள் பகைமை கூடாது, இதை மக்களுக்கு தெளிவாக உணர்த்தி சாதி சமய ஒருமைப்பாட்டிற்கு வழிவகுத்தார் வைகுண்டர். அவர் வைணவ சம்பிரதாயத்தில் ஈடுபாடு கொண்டவராகினும் சைவத்தையும் தழுவி சிவசிவ ஹரஹர என்ற வழிபாட்டு பாடலை இயற்றி மக்களிடையே பழக்கத்துக்கு கொண்டு வந்தார். ஒருமுறை இவர் திருவிதாங்கூர் அரசால் கைது செய்யப்பட்டு நூத்தி பத்து நாட்கள் சிறைவாசம் செய்து பல அற்புதங்கள் புரிந்து பின் விடுதலை பெற்றார். அவருக்கு ஏற்பட்ட சிறை சோதனைகள் பல. அதனால் அவர் புகழ் பெருகிவிட்டது. விடுதலைக்கு பின் அவர் பணி தீவிரம் அடைந்து ஓர் இயக்கமாகவே உருவாகிவிட்டது. வைகுண்டரை பின்பற்றுவோர் ஐயா வழியினர் என்ற புது பெயரால் அழைக்கப்பட்டனர். கல்வி வளம் பெறாத ஏழை எளிய மக்களிடையே ஆன்மீக பணிபுரிந்த வைகுண்ட சுவாமி தனக்கு துணை பணியாளர்களாக ஐந்து சீடர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பாண்டவர் என பெயரிட்டு அழைத்தார். அவர்களில் தர்ம சீடர் என புகழ்பெற்ற சிவனாண்டி என்பவரும் ஹரிகோபாலன் சீடர் என்ற இயற்பெயர் உடைய சகாதேவன் சீடரும் வைகுண்டர் கொள்கைகளை பரப்ப பெரிதும் உழைத்துள்ளனர்.
தர்ம சீடரின் திருவுருவம் கோவிலிலேயே சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. பெரிய கவிஞராக திகழ்ந்தவர் அரிகோபாலன் சீடர். இத்தொண்டர்களின் துணையோடு வைகுண்டர் நாட்டு மக்கள் மனதில் சமய உணர்வை நிறைக்கவும் ஒருமைப்பாட்டை உறுதிப்படுத்தவும் துவையல் பந்தி என்ற துறவு குழுவை அமைத்தார். அக்காலத்திலேயே சாதி பேதங்களை மறந்து எழுநூறு குடும்பங்கள் துவையல் பந்தியில் பங்கேற்றனர். முற்றிலும் சைவ துறவு நிலையை மேற்கொண்ட இக்குடும்பங்கள் வைகுண்ட சுவாமியின் தலைமையில் கன்னியாகுமரிக்கு இரண்டு கிலோமீட்டர் வடக்கே கடற்கரையில் அமைந்துள்ள வாகைப்பதி என்ற இடத்தில் தனி குடியிருப்பு அமைத்து துறவு பயிற்சி பெற்றன. இவர்களே பின்னாளில் வைகுண்டர் நெறி பெருவளர்ச்சி பெற காரணமாயினர். ஏழை எளிய மக்களின் பக்தி வளர்ச்சியோடு கல்வி வளர்ச்சிக்கும் பணிபுரிய விரும்பிய வைகுண்டர் நிழல்தாங்கல் என்ற புதிய அமைப்பொன்றை உருவாக்கினார். நிழல்தாங்கல் என்பது மர நிழலில் அமைந்த வழிபாட்டு இடமாகவும் கல்வி நிலையமாகவும் திகழ்ந்தது. மக்களுக்கு இதிகாச புராணங்களும் சமய உண்மைகளும் கற்பிக்கப்பட்டன. இவ்வமைப்பின் மூலம் ஐயாவழி ஆள்போல் தழைத்துவிட்டது. வைகுண்டர் ஒப்பற்ற தவஞானியாக விளங்கினார். சாமி தோப்பில் ஆறு ஆண்டுகள் அருந்தவம் புரிந்தார். தவ ஆற்றலால் செய்த அற்புதங்கள் பற்பல. மண்ணும் தண்ணீரும் கொடுத்தே மக்களின் நோய் நொடி தீர்த்தார். குறைகளைந்து நிறைவுகள் எய்தினார். இந்து சமய மக்களின் கட்டுக்கோப்பு குலைந்து விடாமல் இருப்பதற்காகவும் ஆன்மீக வளர்ச்சிக்காகவும் சுவாமிகள் பல இடங்களில் பெரிய கோவில்களையும் அமைத்துக் கொடுத்துள்ளார். அக்கோவில்கள் பதி என்ற பெயரால் அழைக்கப்படுகின்றன. இப்பதிகளும் தாங்கல்களும் நூற்று ஐம்பது வருடங்களாக இந்து சமயத்தின் அரண்களாகவும் வைகுண்டர் நெறியின் கேந்திரங்களாகவும் விளங்கி வருகின்றன. இந்து சமயத்தின் ஒரு மறுமலர்ச்சி இயக்கமாக விளங்கும் வைகுண்டர் நெறியை பல லட்சம் மக்கள் பின்பற்றுகின்றனர். வைகுண்டர் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஒன்று ஜூன் இரண்டில் சமாதியானார். தம் இறுதியை இதற்கு பத்து ஆண்டுகளுக்கு முன்னரே சீடர்களுக்கு வெளிப்படுத்தினார். வைகுண்டரின் வரலாற்று புராணமாக அவர் சீடர் அரிகோபாலன் படைத்துள்ள அகிலத்திரட்டு அம்மானை ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஒன்றில் படைக்கப்பட்டது. அந்நூல் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஒன்று ஜூன் இரண்டாம் தேதி வரை நடைபெற்ற நிகழ்ச்சிகளை யாவரும் வியக்கும்படி விளக்கிக் காட்டுகிறது.
இந்நூல் மற்றொரு வகையிலும் தனிச்சிறப்பு உடையது. தமிழில் உள்ள அம்மானைகளில் பெரியது, சுவைகளில் தன்னிகரற்றது. வைகுண்டர் சமாதியடைந்த பின் அவர் பெண்மேனி கூட்டை பொதிந்து மணிக்கோவில் செய்து நாராயண சுவாமி கோவிலாக பக்தர்கள் வழிபட்டு வருகிறார்கள். கோவிலில் அவர் பயன்படுத்திய திருப்பிரம்பு, சுரை குடுக்கை, கடையம் என்ற கைகாப்பு முதலியன புனிதமாக காக்கப்பட்டு வருகின்றன. சுவாமி தோப்பில் உள்ள நாராயண சுவாமி கோவிலில் வைணவ கோவில் சம்பிரதாயங்கள் யாவும் வழுவாமல் பின்பற்றப்படுகின்றன. தமிழில் பெரிய அம்மானை இக்கோவில் தலபுராணமாக அமைந்திருப்பது போல தமிழகத்தில் பக்தர்களால் சுமக்கப்படும் வாகனங்களில் பெரியதான இந்திர விமான வாகனம் இங்குதான் உள்ளது. மாசி இருபதில் நடக்கும் வைகுண்டர் ஜெயந்தி விழாவும் ஆவணி தை வைகாசி மாதங்களில் நடைபெறும் பதினொரு நாள் திருவிழாக்களும் முக்கிய விழாக்களாகும். சுவாமி தோப்பு ஐயா வழிபாடு சக்திமிக்க வழிபாடாக விளங்குகிறது.